வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு ஒரே ஒரு வார்த்தை தான் தாரக மந்திரம். அந்த மந்திரம் என்ன, அதை எப்படி செயல்படுத்தினா முழுமையான பலனை தரும்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சேனல் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ஷேர் பட்டன் வழியாக நீங்க ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது ட்விட்டரா இருக்கலாம், இன்ஸ்டாகிராமா இருக்கலாம், ஃபேஸ்புக்கா இருக்கலாம், வாட்ஸ்அப்பா இருக்கலாம், எல்லாவற்றிலும் நீங்க ஷேர் பண்ண முடியும். வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கும் மன இறுக்கத்தையும் மன அழுத்தத்தையும் நம்மளோட துன்பத்தையும் துயரத்தையும் போக்குவதற்கு நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நபர்களோட நமக்கு ஒரு அனுசரணை இருக்கணும். அவர்களோட ஆதரவும் அன்பும் அரவணைப்பும் நமக்கு எப்பவும் கிடைக்கணும். ஒரு மனிதன் எவ்வளவு நாள் இந்த பூமியில வாழ்றார் அப்படின்னு தெரியுமா? அது 25,000 நாட்கள். சராசரியாக ஒரு மனுஷன் 60ல இருந்து 70 வயசு தான் இப்ப வாழ்றாங்க. தேவையில்லாத மன அழுத்தம், டென்ஷன், டிப்ரெஷன், நிறைய நபர்களோடு இருக்க கருத்து வேறுபாடு. ஏன் நம்ம குடும்பத்துல அப்பா அம்மா சண்டை போடுறத கூட நம்ம பார்த்திருப்போம், அவர்களோட கூட கருத்து வேறுபாடு இருக்கும். இது எல்லாவற்றிற்கும் காரணம் ஒரே ஒரு விஷயத்தை வாழ்க்கையில நம்ம புரிஞ்சிக்காதது, கடைபிடிக்காதது, அது மன்னிப்பு. எப்பொழுதுமே எந்த ஒரு பிரச்சனைக்கும் மன்னிப்பே பெரிய தீர்வாக இருக்கும். கேட்கறதுக்கு சின்ன விஷயமா இருக்கும். இந்த மன்னிப்புக்கு பின்னாடி ஆழமான அழுத்தமான காரணங்கள் இருக்கு. உளவியல் ரீதியாக ஒரு மனிதனை சந்தோஷமாகவும் மன அழுத்தம் இல்லாமலும் வச்சுக்கிறதுக்கும் பிரபஞ்சத்தின் ஆற்றலை முழுமையாக பெறுவதற்கும் இந்த மன்னிப்பு பெரிய அளவில் பயன் தருகிறது. மேலை நாடுகளில் பெரிய அளவுல இந்த மன்னிப்புங்கிற வார்த்தையை பயன்படுத்திட்டே இருப்பாங்க. ரோட்ல போறான், தவறி லெஃப்ட் எடுத்துடுறான், சாரி. நடந்து போறோம், யாரையாவது இடிச்சிடுறோம் தவறுதலா, உடனே I am sorry. இந்த சாரிங்கிறது தான் மன்னிப்பு. இந்த மன்னிப்பு கேட்கும் விஷயங்கள் உங்களை பெரிய அளவில் மகானாக, பெரிய அளவிலான உயர்ந்த மனிதனாக மாற்றும். எதனால நம்ம எவ்வளவு நாள் வாழப்போறோம்? 60ல இருந்து 70 வயது தான் இன்னைக்கு சராசரியான வயசு. நம்மளோட உறவுகளோடோ நட்புகளோடோ ஏதோ ஒரு காரணத்துல அவர்கள் செய்த தவறுகள்னால, அவர்கள் நம்மளோட பண்ண விஷயங்கள்னால நம்ம அவங்கள வெறுக்கிறோம், அவர்களை நம்ம வெறுத்து ஒதுக்கிடுறோம். ஆனா அவங்க எப்பெல்லாம் நம்ம வாழ்க்கையில அதன் பிறகு குறுக்கிடுறாங்களோ அப்பெல்லாம் அவங்கள பார்க்கும்போது நம்மளையே அறியாம ஒரு கோபம் வரும். இவங்களை நம்ம எப்படி எல்லாம் பார்த்துக்கிட்டோம், அதை அவங்க புரிஞ்சிக்கலையே, நமக்கு எதிராக இவங்க எப்படி இந்த செயலை செய்ய முடிஞ்சது, நம்ம கிட்ட எப்படி இவங்க இந்த வார்த்தையை சொன்னாங்க, எதுக்கு இவங்க நம்மளோட இந்த சண்டை போட்டாங்க அப்படின்னு எல்லாம் நினைக்கும் போது அவங்க மேல ஒரு ஆத்திரம் வரும், கோபம் வரும். அந்த கோபத்தின் வழியா அந்த நாளோ அந்த வாரமோ அந்த மாதமோ நமக்கு நிம்மதி இல்லாம போயிடும். அப்ப நம்ம எப்பவுமே ஒருவர் செய்த தவறுகளை இனிமேல் அவரோடு நம்ம சேர்ந்து பிறக்க போறோமா, இனிமேல் அவர்களோடு சேர்ந்து வாழும் வாழ்க்கை கிடைக்குமா, கிடைத்த இந்த வாழ்க்கையை கிடைத்த இந்த காலத்தை மன்னித்து விட்டு தொடரும் பொழுது கண்டிப்பாக மன மகிழ்ச்சி கிடைக்கும். மன்னிப்பதால் நீங்கள் உயர்ந்த இடத்திற்கு செல்கிறீர்கள். நான் அவங்களுக்கு செஞ்ச துரோகத்தை அவங்க மன்னிச்சுட்டாங்க, இப்படி ஒரு மன்னிப்பு என் வாழ்க்கையில கிடைக்கும்னு நான் நினைக்கல, நான் அவங்கள சரியா புரிஞ்சிக்காம செஞ்சுட்டேன், இனிமேல் நான் அந்த மாதிரி ஒரு செயலை செய்ய மாட்டேன், வாழ்க்கையில அவர்களோட நான் இனிமேல் அந்த மாதிரி ஒரு நெகட்டிவான விஷயத்தை செய்யவோ நினைக்கவே மாட்டேன் அப்படின்னு அவர்கள் நினைப்பார்கள். எப்பொழுதுமே மன்னிப்புங்கிறது பிரபஞ்சத்தில் உங்களை உயர்ந்தவர்களாக உங்களை கொடுக்கிற தன்மைக்கு கொண்டுட்டு வரும். எப்பொழுதுமே நாம வாங்கும் தன்மையை விட கொடுக்கும் தன்மையில் இருந்தால் அவர்கள் உயர்ந்தவர்கள், அவர்கள் பிரபஞ்சத்தை கட்டுப்படுத்த தெரிந்தவர்கள். அப்ப நாம உயர்ந்த இடத்தில் பிரபஞ்சத்தை கட்டுப்படுத்தும் இடத்திற்கு வருவதற்கு, உயர்ந்த மனிதராக பெரிய மனிதராக வருவதற்கு மற்றவர்களை மன்னிக்க பழகி கொள்ள வேண்டும். நம்ம ஒருத்தருக்கு 1 லட்சம் பணம், 5 லட்சம் பணம், 1 கோடி பணம் இதையெல்லாம் கொடுக்கிறது நம்மளோட சூழ்நிலையை பொறுத்து முடியும், முடியாமலும் போகும். ஆனால் எல்லாராலையும் முடிஞ்சது மன்னிப்பு கொடுப்பது, ஒருவரை மன்னித்து விடுவது. இது ஒரு பெரிய அளவிலான வெற்றியை, பெரிய அளவிலான சந்தோஷத்தை, மன நிம்மதியை நண்பர்களுக்கு மத்தியில், உறவுகளுக்கு மத்தியில், குடும்பத்தில் உங்களுக்கு தரும். அப்ப நீங்க சந்திக்கும் நபர் உங்களை ஏமாற்றியவராக, உங்களோடு கருத்து வேறுபாடோடு பிரிந்தவராக இருந்தால் அவர்களை பார்க்கும் பொழுது ஏற்படும் மன வேதனை நீங்கிவிடும். அவரை மன்னித்து விடுவதால் மீண்டும் அவர்களோடு இணக்கமான ஒரு வாய்ப்பு, இணக்கமான ஒரு வாழ்க்கை, சந்தோஷ பரிமாற்றம், அவர்களோடு நீங்கள் அருமையாக உங்கள் வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ள முடியும். அப்ப கண்டிப்பாக மன்னிக்கும் செயல் நிச்சயமாக உங்களை பெரிய மனிதராக மாற்றும், உங்களை வெற்றியாளராக, உங்களை சரித்திரம் படைக்கும் நபராக, சாதனை செய்யும் நபராக, ஏன் ஒரு நல்ல மனிதனாக சமுதாயத்தில் அடையாளம் காட்டும். நீங்க யாரையும் மன்னித்து பாருங்கள், அதோட சக்தியும் அதோட ஆற்றலும் உங்களுக்கு பெரிய அளவில் தெரியும். நம்ம ஒருவரை மன்னிக்கும் பொழுது சமுதாயத்தில் பல நபர்கள், இவர் எவ்வளவு பெரிய மனுஷன் தெரியுமா, அவருக்கு எவ்வளவு பெரிய கஷ்டத்தை, எவ்வளவு பெரிய துன்பத்தை, எவ்வளவு பெரிய சோதனையை, எவ்வளவு பெரிய பிரச்சனையெல்லாம் கொடுத்த நபரை கூட மன்னிச்சு இன்னைக்கு அவர் அவங்களோட பழகிறார். இவர் மாதிரி ஒரு ஆள் வாழ்க்கையில நம்ம பார்க்கவே முடியாது. நம்ம வாழும் காலத்துல பெரிய நபராக இருப்பதற்கும் நிறைய நண்பர்களையும் உறவுகளையும் சந்திப்பதற்கு நாம பெரிய மனிதராக இருக்க நம்மளுக்கு மன்னிக்கும் குணம் ரொம்ப ரொம்ப அவசியம். அப்ப கண்டிப்பாக இந்த ஃபர்கிவ்னஸ் அப்படிங்கிறது உங்க லைஃபை பெரிய அளவுல சேஞ்ச் பண்ணும். நம்ம வாழ்ந்தாலும் நாம் இறந்தாலும் நம்மளை 4 பேர் பெயர் சொல்லுவதற்கு நாம் உயர்ந்த மனிதராக நம்ம வாழ வேண்டும். நம்ம இறந்த பொழுது எதையும் நம்மளால எடுத்துட்டு போக முடியாது. ஆனால் நல்ல மனிதருங்கிற பெயரையும், ஒரு சிறந்த பண்பாளர், சிறந்த கொடையாளர், சிறந்த குணவான் அப்படிங்கிற பெயரை கண்டிப்பாக எடுத்து செல்ல முடியும். அப்ப அந்த பெயரை எடுத்து செல்வதற்கு முதல் குவாலிட்டி மன்னிப்பு கொடுப்பது, மன்னிப்பு கேட்பது. இதுதான் ரொம்ப ரொம்ப தரமான குவாலிட்டி. உங்களை வாழ்க்கையில் உயர்ந்த நபராக, உங்களை சுற்றி ஒரு பெரிய நட்பு வட்டாரத்தை, உறவு வட்டாரத்தை, உங்கள் சமுதாயத்தில், உங்கள் பகுதியில் நீங்கள் சிறந்த ஆளுமையாக மாறுவதற்கு மன்னிப்பு என்ற ஆயுதம் பெரிய அளவில் பயன்படும்.
நாம் இன்றே பலரை மன்னிப்போம், நாம் பலரிடம் மன்னிப்பு கேட்போம். வெற்றி கண்டிப்பாக வசமாகும், உறுதியாகும். வாழ்க்கையில் உயர்ந்த மனிதராக, பண்பாளராக, குணவானாக, பெரிய அளவிலான ஒரு சாதனை சரித்திரம் படைத்த உணர்வை பெறுவதற்கு இந்த மன்னிப்புங்கிற ஒரு விஷயத்தை வாழ்க்கையில் பின்பற்றுங்கள். நிச்சயமாக பல்வேறு அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இந்த சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாக இது போன்ற பல தன்னம்பிக்கை கருத்துக்களும் பல தன்னம்பிக்கை விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றத்தை தரும். இந்த சேனல் வழியாக தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி வாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.